வரலாற்றில் முதன்மையானவராகவும் 14ஆம் நூற்றாண்டுக்கு முன்பு கிபி 7ஆம் நூற்றாண்டில் தமிழுக்கு மெய்கீர்த்தி கண்டு 16 பெரும் போர்களில் வென்று ஒட்டுமொத்த தமிழக எல்லையில் பொற்கால ஆட்சி நிலைநாட்டி பேரரசராக விளங்கிய பெரும்பிடுகு சுவரன்மாறன் முத்தரையர். இம்மாமன்னரின் சிறப்பு பட்டமான பெரும் பிடுகு என்றால் பேரிடி என்பது பொருள். வரலாற்றில் தன் வாழ்நாளில் வாகைப்பூவை மட்டுமே சூடிய ஒரே பேரரசர் நம் முப்பாட்டன் சுவரன்மாறன் பெரும்பிடுகு முத்தரையர் மட்டுமே ஆவர். அனைவரும் கூடி அரைக்கூவல் விடுவோம். ஆட்சி அதிகாரத்தில் அங்கீகாரம் பெறுவோம். தென் தமிழகத்தில் ஏன் இந்த முழக்கம் ஒலித்துக் கொண்டிருக்கிறது? சுவர்கள் தோறும் மூன்றெழுத்து மந்திரமாய் KKS என்று ஏன் எழுதப்பட்டிருக்கிறது? யாரின் அரசியல் அதிகாரத்தை மீட்க வேண்டும்? அழுகுரல்கள் எல்லாம் அதிகாரத்தை நோக்கி ஏன் குரல் எழுப்புகிறது? அதிகாரம் கேட்காதவன் என்று ஏன் வெகுண்டெழுந்து நிற்கிறான்? விடுதலை வெடிகுண்டாய் வெடித்துச் சிதறுகிறான். ஏன்? ஏன்? இந்த விடுதலை உணர்வுக்கு யார் காரணம்? பேரரசனின் பேரனா? வாகைப்பூ வம்சத்தானா? வன்னிப்புலியின் தம்பியா? பூர்வக்குடிகளின் புலிமகனா? யார்? யார் இந்த புரட்சியின் விதை? யார்? அவர்தான் சரஸ்வதி தாய் பெற்றெடுத்த சாமானிய மக்களின் சமநீதி போராளி KK Selvakumar. எத்தனை எத்தனையோ தலைவர்கள் வந்தார்கள், போனார்கள். கைகளெடுத்து கும்பிட்டதும் கையில் மையிட்டதும் தான் மிச்சமாகவும் இந்த மக்களுக்கு மிஞ்சியது. இந்த நிலை மாறிட, எளிய மக்களிடம் அதிகாரம் வந்து சேர, காலம் எப்பொழுதும் சத்தியத்தின்படி சில சமரசமில்லா சத்தியவான்களை அவ்வப்போது கொடுக்கும். அதுபோன்று இந்த சமூகத்திற்கு கிடைத்த அருட்பெரும் கொடைதான் இன்று இந்த முத்தரையர் சமூகத்தின் முன்னேற்றத்திற்காக மூச்சாய் உழைத்துக் கொண்டிருக்கும் சாமானிய சனங்களின் சமநீதியார் என்று அழைக்கப்படும் மாசற்ற மக்கள் தலைவர் கே.கே. செல்வகுமார். சீரிய சிந்தனையும் சீர்திருத்தும் பண்பும் சமூக அக்கறையும் கொண்ட மாமன்னர் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையரின் அருளாசி பெற்றவர். வீழ்ந்து கிடந்த சமூகத்தின் விழிகளில் தென்படாத சூரியனைப் போல அரசியலில் ஆண்டாண்டு காலமாய் புறந்தள்ளப்பட்டு கிடந்த பூர்வ குடிகளை புரட்சிகர சிந்தனையோடு மக்கள் பணியாற்ற மாபெரும் சகாப்தமாய் உருவெடுத்தார். இன்று நாடாண்ட சமூகம் அரசியலில் அகம் காட்டா நிலை கண்டு வருந்தி வாடினார். இந்த நிலை மாறிட இழப்பதற்கு எதுவும் இல்லை என்ற போது இனியும் யாரையும் நம்பி எதுவும் இல்லை, இந்த சமூகத்தை மாற்ற என் தம்பிகளை விட்டால் யாரும் இல்லை என்று இளைஞர் சமுதாயத்தை ஒன்று திரட்டி வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கம் என்று சங்கம் கட்டி சமுதாய பணியாற்றி வீதிகள் தோறும் வெற்றி கொடியாம் வீர முத்தரையர் முன்னேற்ற கொடியை வீதிகள் தோறும் பட்டொளி வீசி பறக்கச் செய்தவர். வெற்றிக்கான வாகைப்பூ சூடியவனுக்கு வழுக்கலும் சறுக்கலும் வாழ்க்கையில் வந்து போயின. வறுமை கண்டு வாடாமல், தோல்வி கண்டு துவளாமல், வெற்றி கண்டு மகிழாமல் மக்கள் பணியை மகத்தாக அரங்கேற்றினார். இன்று மாபெரும் மக்கள் இயக்கமாய் இந்த மக்களை அணிதிரட்ட இந்த மக்களுக்கான விடுதலை தீ அரசியலில் தான் இருக்கிறது என்று இந்த மக்களிடையே இன்றைக்கு அரசியல் தீ மூட்டி ஆர்ப்பரித்து எழச் செய்து அங்கொன்றும் இங்கொன்றுமாய் சிதறி கிடந்தது போதும், இனி தமிழர் தேசமே இந்த நாட்டை ஆளும் என முழக்கமிட்டு மாபெரும் மக்கள் சக்தியான சக்தியை திரட்டி தமிழர் தேசம் என்னும் தமிழ் குடிகளுக்கான விடுதலையை நோக்கி தமிழகமே திரும்பி பார்க்கும் அளவிற்கு மாபெரும் பேரியக்கமாக வளர்த்தெடுத்துள்ளார். ஓய்வுக்கு ஓய்வு கொடுத்தார். உணவு உண்ண நேரமின்றி உற்றார் உறவினர்கள் என ஊர் முழுக்கச் சென்று மூச்சு திணற முழக்கமிட்டு முத்தரையர்களே திரண்டு வாருங்கள், திருப்பம் காண்போம் என்று தெரு தெருவாக கால் தடம் பதித்தார். முத்தரையர்களின் மனதில் அரசியலை விதைத்தார். அதற்கான அறுவடைதான் இந்த மாநாட்டில் நிரம்பி வழியும் மக்கள் எனும் நீரூற்று. ஓரணியில் திரண்டு வாருங்கள், உலகம் நம்மை உற்று நோக்கட்டும் என ஓங்கி ஒலித்த குரல் கேட்டு இங்கு கூடி நிற்கும் உங்களுக்கெல்லாம் இருள் நீக்கும் சூரியனாக, குளிர் நீக்கும் தீப்பந்தமாக, அறிவூட்டும் ஆசானாக, அணையாத சுடராக, அரசியல் அடிப்படையாக இன்று இங்கு அமர்ந்திருக்கிறார் சாமானிய ஜனங்களின் சகாப்தம் கே.கே.செல்வகுமார். இது பெயர் மட்டுமல்ல, இச்சமூகத்தின் மூச்சு காற்று. இக்காற்றின் வேகம் முத்தரையர் இனத்தை அடியோடு புரட்டி போட்டுக் கொண்டுள்ளது. அரசியல் தளத்திலும் பண்பாட்டு தளத்திலும் கல்வியிலும் வேலை வாய்ப்புகளிலும் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திக் கொண்டுள்ளது. ஜனங்களுக்காக ஒலித்த குரல் மிக விரைவில் சட்டமன்றத்திலும் ஒலிக்கட்டும் என மக்கள் குரல் கேட்டு மக்கள் பணியாற்ற அடுத்த கட்ட நகர்வை நோக்கி ஆதிக்குடிகளை அணிதிரட்டி நிற்கும் இந்த ஆதிக்குடிகளின் ஐயனாராய் விளங்கும் அன்பு தலைவரின் வழி நடப்போம், எதிரிகளின் பகை முடிப்போம்.